நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்காக கோர்ட்டுக்கு போன எடப்பாடி பழனிசாமி குஷியில் இந்துக்கள். எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரச்சார பயணம் மாபெரும் வெற்றி. இந்த விஷயங்களை தான் விரிவா இந்த வீடியோவில் பார்க்க போறேங்க.
அவர் ஏன் ஏன் உண்டியல்ல கை வைக்கிறீங்கன்னு கேட்கிறார். உண்டியல்ல கை வச்சதுக்கு தான் இவ்வளவு கொதிப்பு, அதை கேட்டாருன்னு கொதிப்பு. இதுக்கே இவ்வளவு கொதிச்சா நாளைக்கு அந்த திருக்கோயில்களில் உள்ள நகைகள் என்னாச்சுன்னு அவர் அடுத்து கேட்டாருன்னா எங்க போவீங்க, எப்படி பதில் சொல்வீங்க?
இப்ப சில பேருக்கு சந்தேகம் இருக்கும், கோயிலுக்காக ஆண்டாண்டு காலமாக கோர்ட்டுக்கு போறவங்க இருக்கிறாங்க, கோயில் நிலத்துக்காக போயிருக்காங்க, கோயில் உண்டியலுக்காக போயிருக்கிறாங்க, கோயிலுடைய நகைக்காக போயிருக்காங்க. இப்படி கோயிலினுடைய பல அங்கங்கள் தொடர்பாக நிறைய பேர் கோர்ட்டுக்கு போயிருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டுக்கு போனதுக்கு மட்டும் இந்துக்கள் ஏன் குஷியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. எத்தனையோ பேர் கோயிலுக்காக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, இந்துக்களுக்கு ஆதரவாக கோயிலுக்கு ஆதரவான தீர்ப்புகளை பெற்று வந்திருக்கின்றார்கள். கண்ணுக்கு தெரியாத அவர்கள் தான் கோயிலை காப்பாற்றிருக்காங்க, கோயிலை சொத்தை காப்பாற்றிருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அத்தனை பேரும் கோர்ட்டுக்கு போனாலும் அவை பேசுபடு பொருளாக மாறவே இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டுக்கு போடுறது தான் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. இது வரைக்கும் கோயில் உண்டியில ஏயா கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. ஆனா கோயில் உண்டியல்ல கை வைப்பது தொடர்பாக யாராவது விளக்கம் அளிச்சாங்களா? ஆனா எடப்பாடி பழனிசாமி முதன்முறையா கேட்டார், கவர்மெண்ட்ல பணம் இல்லையா, ஏன் கோயில் உண்டியல்ல கை வச்சு கல்லூரி கட்டுறீங்க அப்படின்னு கேட்டார். உடனடியாக திமுகவிலிருந்து திமுக ஆதரவு இயக்கங்கள் வரைக்கும் கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டக்கூடாதா, எடப்பாடி பழனிசாமி கல்விக்கு எதிராகவே இருக்கின்றார், ஆர் எஸ் எஸ் கும்பலினுடைய பிற்போக்குத்தனத்தை எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பித்து விட்டாரு. கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறது நாங்க மட்டுமா? ஏன் ராஜாஜி கட்டலையா, பக்தோச்சலம் கட்டலையா, காமராஜர் கட்டலையா, கலைஞர் கட்டலையா, எம்ஜிஆர் கட்டலையா, ஜெயலலிதா கட்டலையா, ஏன் எடப்பாடியே அவர் ஆட்சியில் இருக்கிற போது கட்டலையா அப்படின்னு சொல்லிட்டு கோயில் பணத்துல ஏண்டா நீ கை வச்ச அப்படின்னு கேட்டதுக்கு இன்னைக்கு தமிழகமே வந்து அதற்கு மறுப்பு தெரிவிப்பதும் அதுக்கு நியாயம் கற்பிப்பதும் என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் பேசுகின்றார்கள். இப்ப மீண்டும் அதே கோயில் பணத்துக்காக கோயிலுக்காக கோர்ட்டுக்கு போனார்னு வச்சுங்களேன், கோயில் இந்த அறநிலையத்துறையில இருக்கலாமா இல்லை என்ற விவாதமானது நடந்து கொண்டிருக்குது. அதற்கு ஒரு முடிவு கிடைத்தாலும் கிடைக்கும். அதனால எடப்பாடி பழனிசாமி கோயில் விஷயம் தொடர்பாக கோர்ட்டுக்கு போறது இந்துக்களுக்கு குஷியை தந்திருக்கிறது. அதிமுக ஆண்ட கட்சி, பெரிய இயக்கம், அதுலயும் நிறைய நிர்வாகிகள் இருக்கிறாங்க, தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஊருக்கு பத்து பேராவது இருப்பான். அப்போ எடப்பாடி பழனிசாமி கோயில் பற்றியும் உண்டியலை பற்றியும் நான் பேசுனது தப்புன்னு சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தனும் அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கிறான். அது உண்மை கிடையாது. இப்படி தொடர்ச்சியாக என் மீது அவதூறு பரப்புனீங்கன்னா கோர்ட்டில் போய் தாண்டா தீர்வு பெற்றுக்கொண்டு வருவேன் அப்படின்னு கோர்ட்டுக்கு போகின்ற விஷயத்த அதிமுக தொண்டன் ஒவ்வொரு ஊர்லையும் பேசுவான். அப்படி பேசுகின்ற பொழுது கோயில் உண்டியலை இத்தனை நாளும் சுரண்டி கொண்டிருந்த திராவிட கூட்டத்தினுடைய பொய் முகமானது எல்லா மக்களிடையும் போய் சேரும். அதனால பெரும்பான்மை கட்சியும் பெரும்பான்மை தொண்டர் கொண்ட கட்சியையும் கோயிலை பற்றி பேசுவதும் கோயிலுக்காக கோர்ட்டுக்கு போவதும் அதிக வீச்சை ஏற்படுத்தும், இந்துக்கள் இடத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி கோயிலுக்காக கோர்ட்டுக்கு போறாரா எடப்பாடி பழனிசாமி, இல்ல திமுக எடப்பாடி பழனிசாமி மீது அவதூறு பரப்புறதுனால கோயிலுக்கு போறாரா என்ற ஒரு விவாதம் இருக்கத்தான் செய்யும். ஆனா கோயில் தொடர்பாகத்தான் எடப்பாடி பழனிசாமி மீது அவதூறு பரப்புறாங்க, அதற்காக தான் கோர்ட்டுக்கு போக போறாங்க இந்த அவதூறை நிறுத்தவில்லை என்றால். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி சார்பில் இன்பதுரை அதிமுகவுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் பேசின விஷயங்களை பார்க்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தார்னா இந்த திராவிட கூட்டத்தை சும்மா விட மாட்டார் போல இருக்குதே. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையும் சரி கல்லூரி கட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னதே இல்லை. கல்லூரி கட்டுறதுக்காக கோயில் பணத்தை எடுக்க வேணாம்னு சொன்னதே இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பேசுனது என்ன? ஏன் அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாய் எங்க போச்சு, இதற்கு தான் பதிலளிக்க வேண்டும். ஆனா கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசிட்டாரு, ஆர் எஸ் எஸ் குரலாக பேசுகின்றார். அதனால எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் அப்படின்னு திமுகவினுடைய மாணவர் அணியானது வருகிற திங்கட்கிழமை எடப்பாடி பழனிசாமி எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. எவ்வளவு கேலி கூத்தான விஷயம் பாருங்களேன். ஏன்னா ஆளுங்கட்சி அவங்க தான், ஆனா எதிர்கட்சியை எதிர்த்து ஆளுங்கட்சி போராட்டம் செய்வது இந்தியாவிலே தமிழகத்துல தான் இது இரண்டாவது முறை. ஏற்கனவே ஜெயலலிதாவை எதிர்த்து கலைஞர் அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணார். அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு திமுக ஆட்சிக்கே வரல. இப்போ எடப்பாடியார் ஆட்சியில எடப்பாடியார் பேசினதுக்கு எதிராக திமுக மாணவர் அணியானது கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் பண்ண போதான். அப்போ அடுத்த பத்து ஆண்டு காலம் வந்து திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போறது இல்லையா? ஆளுங்கட்சி எதிர்கட்சியை எதிர்த்து போராட்டம் நடத்துதுன்னா எடப்பாடியினுடைய பிரச்சாரமானது வெற்றி பெற்றிருக்குது. அதாவது அவருடைய நடைப்பயணமானது மக்களிடையே போய் சேர்ந்திருக்குது. எடப்பாடியினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் விவாதமாக்கப்படுகிறது.
ஒருத்தன் எடப்பாடி பழனிசாமி பேசுனது நல்லதுன்றான், இன்னொருத்தன் கெட்டதுன்றான். ஆக மொத்தத்துல தமிழக அரசியல் களத்துல ஒரு விவாத பொருளாக மாறி நிற்பது எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சார பயணம். எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டமே வரல அப்படின்னு ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் ஏகப்பட்ட கூட்டம் வருதுன்னு சொல்றான். எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சார பயணமே தோல்வின்னு ஒருத்தன் சொல்றான். நம்மள மாதிரி ஆட்கள் வந்து எடப்பாடியை தவிர்த்து விட்டு, எடப்பாடியுடைய நடப்பயணத்தை தவிர்த்து விட்டு எவனா பேசுறானா? யாருமே பேசல. ஆக மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சு நடப்பயணத்தை தொடங்கினாரோ அந்த விஷயத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். திமுகவுடைய ஆட்சி அவலங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு நடைப்பயணம் மட்டும்தான் தீர்வு என்பதை அவர் முடிவெடுத்தார். அதுக்காக பிரச்சார வாகனத்தை ரெடி பண்ணாரு. முக்கியமான இடங்கள்ல நடைப்பயணம் போறாரு, சில இடங்கள்ல ரோட் ஷோ நடத்துறாரு, பல இடங்கள்ல வாகனத்தின் மீது இருந்தே வந்து திமுக ஆட்சியினுடைய அவலங்களை சுட்டி காட்டுகின்றார். அதுல மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு தான் வந்து கோயில் பணத்தில் கை வைத்தது, உண்டியல்ல கை வைத்தது. இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே வந்து அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினாருன்றத இன்பதுரை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஏங்க டாஸ்மாக்ல வருமானம் வருது, பத்திரப்பதிவுல வருமானம் வருகிறது, அதையெல்லாம் தாண்டி அஞ்சே கால் லட்சம் கோடி அளவுக்கு கடன் வாங்கியிருக்கிறீங்க, எல்லா கட்டணத்தையும் உயர்த்தி இருக்கின்றீர்கள். இப்படி எல்லாவற்றையும் உயர்த்திய பிறகு கூட கோயில் பணத்துல எடுத்து தான் நாங்க கல்லூரி கட்டுவேன் அப்படின்னு நீங்க ஒத்த காலில் நின்னீங்கன்னா வந்த வருமானம் எங்கே, வாங்கிய கடன் எங்கே? அதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். நீங்க வாங்கிய கடனை மக்களுடைய வரி பணத்துல தான் கட்ட போறீங்க. வந்த வருமானம் மக்களுடைய வரி பணம். அப்போ அந்த பணத்தை பற்றியான தகவலை தெரிவிக்காம, அந்த பணம் போன வழி தெரியாம ஒரு கல்லூரி கட்டுறதுக்காக கோயில் உண்டியல்ல கை வைக்கிறீங்கன்னா நீங்க கோயில்ல இருந்த தங்கத்தை எந்த அளவுக்கு களவாடி இருப்பீங்க? உண்டியல் காசுக்கு கணக்கு கேட்கின்ற எடப்பாடி பழனிசாமி, அடுத்தது கோயில்ல விழுகின்ற தங்க நகைகள் எங்க உருக்குனீங்களே, என்ன பண்ணீங்க? அது மட்டும் இல்ல, அஞ்சே கால் லட்சம் ஏக்கரா கோயிலின் நிலம் இருந்தது. ஆனா இன்னைக்கு நாலே கால் லட்சம் தான் இருக்குது. ஒரு லட்சம் ஏக்கரா நிலம் எங்கே? இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சாருன்னா திமுக கூட்டமானது என்னாகும்? அதனால உங்களுடைய பொய் மூட்டை அம்பலமாகிவிடும் என்பதனால தான் கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டவனான்னு சொல்லி போட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு கல்வி மீது அக்கறை இல்லை என்று பொய் பரப்புரை செய்கின்றார்களாம். அதுக்கு இன்பதுரை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கல்விக்கு எதிரானவரா? அவருடைய ஆட்சியில தான் ஐம்பத்தி ஆறு கலை மற்றும் பொறியியல் கல்லூரி கொண்டு வந்திருக்கின்றார், ஆறு சட்ட கல்லூரி கொண்டு வந்திருக்கின்றார், பதினோரு மருத்துவ கல்லூரி கொண்டு வந்திருக்கின்றார். பள்ளிகள் எத்தனை, பாலிடெக்னிக்கல் எத்தனை, எல்லாமே அரசாங்க காசு. கோயில் உண்டியல்ல இருந்து எடுக்கவே இல்லை. அப்போ கோயிலுடைய விஸ்தரிப்புக்காக உண்டியல்ல காசு போடுகின்ற பொதுமக்கள் நாளைக்கு கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்பாங்க, கோயில் உண்டியல்ல இருக்கக்கூடிய காசை எடுத்து நீ வந்து கல்லூரி கட்டுறனா அந்த காசுல கல்லூரி கட்டுகின்ற போது அந்த கல்லூரியினுடைய நோக்கம் என்னவாக இருக்க போகுது? கோயில் பணம் எதற்கு? கோயிலை விஸ்தரிப்பு செய்வது, கோயிலுடைய புகழை பாடுவது, கோயிலை புனரமைப்பது, கோயிலுக்கு வருகின்ற தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யறது. இப்படி கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டினா அந்த கல்லூரியினுடைய நோக்கம் என்ன? இந்து மதத்தை பரப்புவதா, இல்ல இந்து குழந்தைங்களுக்கு பள்ளியிலையும் சரி கல்லூரியிலும் சரி இலவச கல்வியை கொடுப்பதா, ஆன்மீக கல்வியை போதிக்க போறீங்களா? கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறீங்கன்னா அங்க இந்துக்கள் மட்டும் படிப்பாங்களா? இந்துக்கள் மட்டுமே வாத்தியாரா இருப்பாங்களா? இந்து புராணங்களும் இந்து சம்பிரதாயங்கள் மட்டுமே சொல்லப்படுமா? முழுக்க முழுக்க ஆன்மீக கல்லூரியா இருக்குமா? அப்படின்னா கோயில் பணத்தை எடுத்து நீங்க கட்டலாம். ஆனா அதை விட்டுவிட்டு கோயில் பணத்தை எடுத்து நீங்க கல்லூரி கட்டி எல்லா மாணவர்களுக்கும் நீங்க கல்வி கொடுக்க வேண்டும் என்றால் இது என்ன தர்ம சத்திரமா? பிற மத வழிபாட்டு தலங்கள்ல ஏகப்பட்ட பணம் இருக்கிறது, ஏகப்பட்ட நிலங்கள் இருக்குது, ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது. அங்கெல்லாம் கவர்மெண்ட் போய் நேரடியாக பணத்தை கைப்பற்றி அங்க கல்லூரி கட்டுவீங்களா? இல்ல பள்ளிகளை கட்டுவீங்களா? அந்த பள்ளியில எல்லா மாணவர்களுக்கும் அரசாங்கம் பணம் சொல்லி கொடுக்குமா? பிற மதக்காரங்க அவங்கவுங்க வழிபாட்டு தலத்துல வருகின்ற வருமானத்தை எடுத்து அவங்க கல்லூரி கட்டுறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆனா இந்து கோயில்ல கவர்மெண்ட் உண்டியல்ல கை வச்சு பணத்தை எடுத்து நீங்க கல்லூரி கட்டுவீங்க. அதனால கல்லூரி கட்டுவதனுடைய நோக்கம் இந்து மதத்தை பரப்புவதற்காகவா, இல்ல எல்லோருக்குமாக கல்வி கொடுப்பதா? எல்லோருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்றால் கவர்மெண்ட் கிட்ட பணம் இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்க? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இந்தியாவிலே வந்து தனிநபர் வருமானமானது ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் உயர்ந்திருக்குது. இது தேசிய சராசரியை விட அதிகம் என்று சொல்றீங்க. இப்படி நம்ம தமிழகம் வளர்ந்திருக்கிறது, பணம் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த பணத்துல நீங்க கல்லூரி ஏன் கட்டக்கூடாது? அப்படி கல்லூரி கட்டினீங்கன்னா கல்லூரியை விஸ்தரணம் பண்ணலாம். ரெண்டாவது எல்லோருக்கும் கல்வி கொடுக்கலாம், எல்லா விதமான கல்வியும் கொடுக்கலாம். ஆனா நீங்க கோயில் உண்டியல்ல இருந்து காசு எடுத்து கல்லூரி கட்டினீங்கன்னா மீண்டும் புதிய படிப்புகள் தொடங்குகின்ற போதோ இல்ல புதிதாக வகுப்பறை கட்ட வேண்டும் என்றாலோ மீண்டும் கோயில் உண்டியல்ல தான் கை வைக்க வேண்டும். தொடர்ச்சியாக ஒரு கல்லூரி நடப்பதற்கு கோயில் உண்டியலை கை வைத்து கை வைத்தோம் என்றால் கடைசியில கோயில் வருமானம் என்ன ஆகிறது? அதனால கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பணம் இருக்குதுன்னா, எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னா அதனுடன் கவர்மெண்ட் சேர்த்து போட்டு ஒரு கல்லூரியை கூட கட்டலாம். ஆனா கட்டின கல்லூரியை கவர்மெண்ட் எடுத்துக்கலாம், மீண்டும் பராமரிக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க கோயில் பணத்துல கல்லூரி கட்டிவிட்டு மீண்டும் மீண்டும் கோயில் பணத்தை சுரண்டி சுரண்டி பராமரிக்கிறேன்னு சொல்லிவிட்டு கோயில் பணத்துல இருந்து எடுத்து அங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபசருக்கு பணம் கொடுத்துட்டு அப்போ கோயிலை ஒட்டுமொத்தமா அழிக்க போறீங்களா?
ஸோ கோயில் பணத்தில் கட்டுகின்ற கல்லூரியில பிற மதக்கார மாணவர்களை சேர்ப்பீங்களா சேர்க்க மாட்டீங்களா? இது உண்டியல்ல காசு போடுகின்றான் பார், அவனுக்கான உரிமை, அவன் கேள்வி கேட்பான். அவன்கிட்ட இந்த அரசாங்கமானது பதில் சொல்லுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. எடப்பாடி கேட்கின்றது ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், கவர்மெண்ட் கிட்ட பணம் இல்லையா, அந்த பணமெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேட்கின்றார். நம்பர் ஒன் முதலமைச்சர் சொல்றாரு. இரண்டாவது, இந்தியாவிலே தமிழகம் தான் எல்லாவற்றிலும் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவ்வளோ பணம் இருக்கின்ற போது கோயில் உண்டியல்ல ஏன் கை வைக்கிறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அப்போ அரசாங்க பணத்துல தான் கல்லூரி கட்டணும், கோயில் பணத்துல வேண்டாம், ஆன்மீக பணி செய்யட்டும் கோயில் பணத்துல. நான் வந்து கல்லூரி வேண்டாம் என்று சொன்ன மாதிரியும் கோயில் பணத்தை எடுக்கவே கூடாது என்று சொன்ன மாதிரியும் அவதூறு பரப்பிட்டு இருக்கீங்களா? நான் கோர்ட்டுக்கு போறேன், ஊடகம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எதிர்கட்சி அதாவது திமுக என் மீது அவதூறு பரப்புவதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இப்படி முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் கோயில் இருக்கின்ற பணத்தை எடுத்து கல்லூரி கட்டக்கூடாதா, கல்விக்கு எதிராக இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு முதன் முதலாக பொய் பரப்புரை செய்தது முதல்வர் ஸ்டாலின் தான். அவருக்கு எதிராகவே நான் கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கோயில் விஷயம் தொடர்பாக முதன்முறையாக கோர்ட்டுக்கு போறாரு. எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு பெரும் தலைவர், அதிமுக போன்ற ஒரு பெரும் இயக்கம், திராவிடத்துல ஊறி இருக்கின்ற ஒரு இயக்கம் கோயில் விஷயம் தொடர்பாக கோர்ட்டுக்கு போகுதுன்னா இது இன்னும் பெரிய விவாதத்துக்கு அழைத்து செல்லும். அந்த விவாதம் அறநிலையத்துறையானது கோயில்ல இருக்கணுமா இல்லையா என்ற நிலை வரைக்கும் கொண்டு போய்விடும். கடைசியில நீதிமன்றமானது இந்த அறநிலையத்துறையானது சரியா நிர்வாகம் பண்ண மாட்டேங்குது, அதனால கோயில்களை வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே யாரு பராமரித்திருந்தார்களோ அவங்ககிட்டே ஒப்படைங்க, இந்த அறநிலையத்துறையானது வெளியேறுங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லும். இன்னைக்கு கோயிலுக்காக கோர்ட்டுக்கு போகின்ற எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு ஆட்சிக்கு வந்தார்னா வச்சுங்களேன், அந்த கோயிலை காப்பாற்றுவதற்கும் உண்டியலை காப்பாற்றுவதற்கும் குறைந்தபட்சம் திமுக மாதிரி உண்டியல்ல கை வைக்க மாட்டாரு என்ற ஒரு நிலையும் இருக்கும். அதனால்தான் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் கோயிலுக்காக கோர்ட்டுக்கு போகின்ற எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாட்டினால குஷியா இருக்கிறாங்க. கோயில் விஷயமும் எடப்பாடியுடைய பிரச்சார விஷயமும் முதலமைச்சர்ல இருந்து கூட்டணி கட்சிகள் வரைக்கும் இன்னைக்கு எல்லாரும் விவாதம் செய்கின்றார்கள் என்றால் எடப்பாடியினுடைய பிரச்சார பயணமும் வெற்றி அடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, திமுக ஆட்சியில பணமா குவிந்து கிடக்கிறதா எடப்பாடி பழனிசாமி அவங்கள பார்த்து கேட்டாங்களாம், கவர்மெண்ட்ல பணம் இருக்கா இல்லையா அப்படின்னு. அதுக்கு திமுக இருக்கிறவங்க சொல்றாங்களாம், அதிமுக ஆட்சி காலத்துல கஜானாவை காலியா விட்டு போயிட்டீங்க, ஆனா நாங்க பாருங்க எவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களாம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரா, உங்ககிட்ட பணம் இருந்தா தென் மாவட்டங்கள்ல நான்கு சுங்கச்சாவடிகளில அரசு பேருந்து பயணிக்கவே கூடாது. ஏன்னா நீங்க டோல் பூத்துக்கான பணத்தை இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் கட்டலை. என்னைக்கு கட்டுறீங்களோ அன்னைக்கு நீங்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நான்கு டோல் பூத்தில் பஸ்ஸு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு பஸ்ஸுக்கு தடை விதித்தது நீதிமன்றம். ஸோ அந்த அளவுக்கு மக்களுடைய சேவையாக இருக்கக்கூடிய போக்குவரத்து துறைக்கே பணம் கட்டாமல் இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு தமிழகத்துடைய நிதி நிலைமை நாறி போய் கிடக்கிறது. நீங்க கோயில் பணத்தை கை வைக்கும் போதே தெரியும் இந்த அரசாங்கம் அத்தனையும் கடன்ல போகுது, பற்றாக்குறையில போகுது, நிர்வாகம் சரியில்லை. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, கல்லூரி கட்டுங்க, அது அரசு பணத்துல கட்டுங்க, எல்லோருக்குமான கல்லூரியா இருக்கும், அரசாங்கம் தொடர்ந்து கல்லூரியை மேம்படுத்துவதற்கு நம்ம செலவு பண்ணலாம். ஆனா கோயில் பணத்துல கட்டினீங்கன்னா கோயில் உண்டியல்ல மீண்டும் மீண்டும் கை வைக்க முடியாது, கோயில் அழிந்து போய்விடும். எதற்காக பக்தர்கள் கோயில் உண்டியல்ல காசு போடுறாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறாத போயிடும். கோயிலில் உண்டியல்ல இருந்து நீங்க காசு எடுத்து கல்லூரி கட்டினீங்கன்னா உண்டியல்ல போடுறவன் அத்தனை பேரும் வந்து கேள்வி கேட்பான், ஏன்டா என் பணத்துல கல்லூரி கட்டிவிட்டு எவன் எவனுக்கோ நீ வந்து பாடம் நடத்துறியா, என்னென்னவோ பாடம் நடத்துவியா அப்படின்லாம் கேட்பாங்க. சட்ட சிக்கல் வரும். ஆனா நீங்க கருத்துரிமை, பேச்சுரிமை, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது பார் ஒன்று எங்களுக்கு வழங்கியிருக்கிறது, நாங்கள் என்ன வேணாலும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அது சரி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கல்லூரி வேண்டாம் என்றும் சொல்லலை, கோயில் பணத்தை எடுக்க வேண்டாம் என்றும் சொல்லலை, அவதூறு பரப்பாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போக போறாங்களாம். ஸோ முதல் முறையாக ஒரு திராவிட இயக்கம் கோர்ட்டுக்கு போறத எல்லா மக்களும் வியந்து தான் பார்க்கின்றார்கள். ஸோ பார்க்கலாம் நல்ல முடிவு கிடைக்குதா என்று சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.